நான் ப்ரம்மம்-I am that நிசர்கதத்த மகாராஜ். 17. எப்போதும் இருப்பது. கேட்பவர்: புரிந்து கொள்வது, புத்திசாலித்தனம், உள்நோக்கி பார்ப்பது ஆகியவை மனதின் உச்சகட்ட சக்திகள். மனிதனுக்கு பிராண, மன, காரண என்னும் மூன்று உடல்கள் உள்ளன. பிராண உடல் அவன் இருப்பையும், மனோ உடல் அவன் அறிதலையும், காரண உடல் அவனுடைய ஆனந்தமான உருவாக்கும் குணத்தையும் குறிக்கின்றன. இவையெல்லாம் விழிப்புணர்வில் உள்ள நிலைகளே. ஆனால் தங்களுக்கே உரித்தான தன்மைகளுடன் அவை தனித்தனியே இருப்பதாக தோன்றுகின்றன. மனதில் தோன்றும் அறிந்து கொள்ளும் சக்தியின் பிரதிபலிப்பே புத்தி. அதுதான் மனதை அறிவுடையதாக்குகிறது. புத்தி பிரகாசமாக இருந்தால் அறிவு அகலமாகவும் ஆழமாகவும் உண்மையாகவும் இருக்கும். பொருள்களை பற்றியும் மனிதர்களை பற்றியும் தன்னை பற்றியும் அறிந்து கொள்ள உதவுவதே புத்தி. தன்னை பற்றி அறிந்து கொள்வதே மிக முக்கியம். அது மற்ற இரண்டையும் உள்ளடக்கியது. தன்னை பற்றியும் உலகத்தை பற்றியும் தவறாக புரிந்து கொள்வது பொய்யான கருத்துக்களிலும் ஆசைகளிலும் கொண்டு போய் சேர்த்துவிடும். அதுவே திரும்பவும் கட்டுண்ட தன்மைக்கு வழிவகுக்கும். பிரம்மையின் பிடியிலிருந்து தப்பிக்க தன்னை பற்றி சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றையும் எழுத்தளவில் புரிந்து கொள்கிறேன். செயல்படுத்துதல் என்று வரும்போது சூழ்நிலைகளையும் மக்களையும் எதிர்கொள்ளும் போது நான் தோல்வியடைந்து விடுகிறேன். என் தவறான எதிர்வினைகள் என்னை கட்டியுள்ள தலைகளை அதிகப்படுத்துகின்றன. என் சோம்பலான மெதுவாக இயங்கும் மனதிற்கு வாழ்க்கை மிக வேகமாக இயங்குவதாக தெரிகிறது. எனக்கு புரிகிறது, ஆனால் தாமதமாக. அதற்குள் பழைய தவறுகள் திரும்ப நடந்து விடுகின்றன. மகாராஜ், பிறகு உனக்கு என்ன பிரச்சனை? கேட்பவர்: வாழ்க்கைக்கு புத்திசாலித்தனமான எதிர்வினை மட்டுமல்லாது விரைவான எதிர்வினையும் தேவை என்று நினைக்கிறேன். அது முழுமையாக தன்னிச்சையாக இருந்தால்தான் விரைவாக இருக்கும். அந்த தன்னிச்சையான தன்மையை நான் எப்படி அடைவது? மகாராஜ், கண்ணாடி சூரியனை ஈர்க்க எதுவும் செய்ய முடியாது. அது தன்னை தெளிவாக வைத்துக்கொண்டு சூரியன் சரியான நிலைக்கு வர காத்திருக்கலாம். மனம் தயாரானவுடன் சூரியன் அதில் பிரதிபலிக்கும். கேட்பவர்: ஒளி சுயத்தினுடையதா அல்லது மனதினுடையதா? மகாராஜ், இரண்டுமே. அது தோற்றுவிக்கப்படாதது மற்றும் ஸ்திரமானது. மனம் அசையும் போதும் மாறும் போதும் அதனால் நிறமளிக்கப்படும். அது கிட்டத்தட்ட சினிமாவை போன்றது. ஒளி படச்சுருளில் இல்லை, ஆனால் படச்சுருள் ஒளியை வண்ணமாக்குகிறது. ஒளியின் வழியில் குறுக்கிட்டு அது நகருவது போல தோன்ற செய்கிறது. நீ உன் மனதை நிர்மலமாகவும் சாந்தமாகவும் வைத்திரு. பிறகு எல்லாமும் தானாகவே நிகழும். ஆரம்பத்தில் தீவிரமான பிரயத்தனம் தேவை. குறிக்கோளை நெருங்கும் போது பிரயத்தனம் இல்லாத பூரணத்துவம் இருக்கும். கேட்பவர், நீங்கள் இப்போது பரிபூர்ண நிலையில் இருக்கிறீர்களா? மகாராஜ், பரிபூரணம் என்பது தூய்மையாய் சாத்வீகமாக இருக்கும் மனதின் நிலை. மனம் தூய்மையாகவோ தூய்மை இல்லாமலோ இருந்தாலும் நான் அதற்கு அப்பாற்பட்டவன். பிரக்ஞை என் இயல்பு. முடிவாக நான் இருத்தலுக்கும் இருத்தல் இல்லாமைக்கும் அப்பாற்பட்டவன்.
கேட்பவர், உங்கள் நிலையை அடைய தியானம் உதவுமா? மகராஜ், தியானம் உன் தளைகளை அறிந்து கொள்ளவும் அவற்றை தளர்த்தவும் கட்டவிழ்க்கவும் விடுவிக்கவும் உதவும். நீ எதனோடும் பந்தப்படாமல் இருந்தால் உன் பங்கிற்கான வேலையை செய்து விட்டாய். பாக்கி உன் வேலை உனக்காக செய்யப்படும். கேட்பவர், யாரால்? மகராஜ், உன்னை இதுவரை எந்த சக்தி கொண்டு வந்ததோ அந்த சக்தியால். எந்த சக்தி உன்னை மெய்யின் மேல் விருப்பத்தையும் உன் மனதை அதை தேடவும் வைத்ததோ அந்த சக்தியால். அந்த சக்திதான் உன்னை உயிருடன் வைத்திருக்கிறது. அதை நீ உயிர் என்றோ உச்ச உயர்வு என்றோ சொல்லலாம். கேட்பவர், அதே சக்திதான் என்னை நாளடைவில் கொள்கிறது. மகராஜ், நீ பிறக்கும்போது இல்லையா? நீ இறக்கும் போது இருக்க மாட்டாயா? யார் எப்போதும் இருப்பது என்று கண்டுபிடி. அப்போது உன் தன்னிச்சையான மற்றும் பரிபூரணமான எதிர்வினை பிரச்சனை தீர்ந்துவிடும். கேட்பவர், நித்தியமானதை அறிவதும் எப்போதும் மாறுகின்ற தற்காலிகமான நிகழ்வுகளுக்கு போதுமான எதிர்வினையும் இரண்டு வேறுபட்ட தனித்தனியான கேள்விகள். நீங்கள் அவற்றை ஒன்றாக்குவது போல தெரிகிறது. எதனால் அவ்வாறு நீங்கள் செய்கிறீர்கள்? மகராஜ், நித்தியத்தை அறிவது நித்தியமாகவே, முழுமையானதாகவே, அனைத்தையும் உள்ளடக்கிய பிரபஞ்சமாகவே ஆவது. ஒவ்வொரு நிகழ்வும் முழுமையின் விளைவும் வெளிப்பாடும் ஆகும். அது முழுமையுடன் பரிபூரண ஒத்திசைவுடன் இருக்கிறது. முழுமையுடன் எல்லா எதிர்வினைகளும் சரியானவையே. அவை முறையாகவும் பிரயத்தனமில்லாமலும் சரியான நேரத்திலும் நடக்கின்றன. அது சரியானதாக இருந்தால் வேறு மாதிரி இருக்காது. தாமதமான எதிர்வினை தவறானது. சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு எண்ணம், உணர்ச்சி, செயல் ஆகிய அனைத்தும் ஒன்றாகவும் கூடவே நடப்பதாகவும் இருக்க வேண்டும். கேட்பவர், அது எவ்வாறு வரும்? மகராஜ், நான் முன்பே சொல்லியிருக்கிறேன். யார் நீ பிறந்தபோது இருந்தது என்றும் யார் நீ இறப்பதை பார்ப்பது என்றும் கண்டுபிடி. கேட்பவர், என் தந்தையும் தாயுமா? மகராஜ், ஆம், உன் தந்தையும் தாயும். எந்த மூலத்திலிருந்து நீ வந்தாயோ அது. ஒரு பிரச்சனையை தீர்க்க அதன் மூலத்தை கண்டுபிடிக்க வேண்டும். விசாரம் மற்றும் ஆசையற்று இருப்பது என்னும் பிரபஞ்ச கரைப்பான்களில் உன் பிரச்சனைகளை கரைப்பதன் மூலம் சரியான தீர்வை காண முடியும். 18. நீ என்னவென்று அறிய நீ என்னவாக இல்லை என்று கண்டுபிடி. கேட்பவர், இந்த பிரபஞ்சம் திடப்பொருள்கள், மனம் மற்றும் ஆன்மா ஆகியவற்றால் ஆனது என்னும் உங்கள் விளக்கம் இவ்வாறான விளக்கங்கள் பலவற்றில் ஒன்று. மற்ற மாதிரிகளிலும் இந்த பிரபஞ்சம் ஒத்துப்போவதாக தெரிகிறது. எது உண்மையான மாதிரி, எது உண்மையல்ல என்று தெரியாது. முடிவாக எல்லா மாதிரிகளும் வெறும் வாய் சொற்களை அன்றி ஒன்று கூட மெய்யை கொண்டிருப்பதாக தெரியவில்லை. உங்கள் கூற்றுப்படி மெய்த்தன்மை மூன்று பெரும் பரப்புகளை கொண்டிருக்கிறது.
பொருள் சக்தி பரப்பு மகாதகாஷ், விழிப்புணர்வு நிலையின் பரப்பு சித்தகாஸ் மற்றும் சுத்தமான ஆன்மாவின் பரப்பு பரமகாஸ். முதலாவது இயக்கத்தையும் செயலின்மையும் கொண்ட ஒன்று. அதை அனுமானிக்க முடிகிறது. நாம் பார்க்கிறோம் மற்றும் நாம் பார்க்கிறோம் என்றும் அறிகிறோம். நாம் உணர்வுடன் இருப்பதும் அவ்வாறு இருக்கிறோம் என்னும் விழிப்புணர்வும் நமக்கு இருக்கிறது. இவ்வாறு நமக்கு இரண்டு உள்ளது: பொருள், சக்தி மற்றும் விழிப்புணர்வு. பொருள் இருப்பது இடத்தில் போல் தோன்றுகிறது, ஆனால் சக்தி எப்போதும் காலத்தில் இருப்பதாக படுகிறது. அது மாற்றத்தினுடன் இணைக்கப்பட்டுள்ளது, மாறும் வேகத்தால் அளக்கப்படுகிறது. எப்படியோ விழிப்புணர்வு இங்கேயே இப்போதே இருப்பதாக படுகிறது, காலம் மற்றும் இடத்தின் ஒற்றை புள்ளியில். ஆனால் நீங்கள் விழிப்புணர்வும் பிரபஞ்சமயமானது என்று சொல்வது போல தெரிகிறது. அப்படி சொல்வதானால் அது காலமற்றதாகவும் இடமற்றதாகவும் தனிநபர் தன்மையற்றதாகவும் ஆகிவிடுகிறது. விழிப்புணர்வு காலமற்றதாக இருப்பதையும் இடமற்று இருப்பதையும் இங்கேயே இப்போதே இருப்பதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் தனிநபர் தன்மை இல்லாத விழிப்புணர்வை என்னால் யோசிக்க முடியவில்லை. என்னை பொறுத்த வரையில் விழிப்புணர்வு என்பது எப்போதும் குவிக்கப்பட்ட ஒருமுகப்படுத்தப்பட்ட தனி மனிதனுக்குரிய ஒன்று. அனுமானிப்பவர் இல்லாமலே அனுமானித்தலும், அறிபவர் இல்லாமலே அறிதலும், அன்பை செலுத்துபவர் இல்லாமலே அன்பும், நடிப்பவர் இல்லாமலே நடிப்பும் இருக்க முடியும் என்று நீங்கள் சொல்வது போல தெரிகிறது. அறிவது, அறிபவர், அறியப்படுவது ஆகிய மூன்றையும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவிலும் பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். விழிப்புணர்வு என்பது ஒரு உணர்வுள்ள நபர் இருப்பதையும் அதற்கான ஒரு பொருள் இருப்பதையும் உணர்வுடன் இருக்கும் நிஜத்தையும் குறிக்கிறது. அந்த உணர்வு தன்மை உடையதை நான் ஒரு நபர் என்று அழைக்கிறேன். ஒரு நபர் இந்த உலகில் வாழ்கிறார். அவர் இதன் ஒரு பகுதி. இந்த உலகை பாதிக்கிறார். இந்த உலகால் பாதிக்கப்படுகிறார். மகாராஜ், இந்த உலகமும் நபரும் எந்த அளவுக்கு உண்மை என்று நீ ஏன் விசாரிக்க கூடாது? கேட்பவர், இல்லை இல்லை, நான் விசாரிக்க வேண்டியதில்லை. அவர் வாழும் உலகத்தை விட அந்த நபர் உண்மை தன்மையில் சற்றும் குறைவாக இல்லாமல் இருந்தால் போதும். மகாராஜ், அப்படியானால் வேறு என்ன கேள்வி? கேட்பவர், நபர்கள் நிஜமாகவும் பிரபஞ்சம் உருவகப்படுத்தப்பட்டதாகவும் உள்ளனவா, அல்லது பிரபஞ்சம் நிஜமாகவும் நபர்கள் கற்பனையாகவும் உள்ளனவா? மகாராஜ், எதுவுமே உண்மையில்லை. கேட்பவர், உங்கள் பதிலை மதிப்பீடு செய்யும் அளவிற்கு நான் நிஜமாக இருக்கிறேன். மேலும் நான் ஒரு நபர். மகாராஜ், தூங்கும்போது அல்ல. கேட்பவர், அல்ல, உள்ளே ஆழ்ந்து போவது இல்லாமல் போவது அல்ல, தூங்கினாலும் நான் இருக்கிறேன். மகாராஜ், ஒரு நபராக இருக்க நீ சுய உணர்வுடன் இருக்க வேண்டும். அவ்வாறு எப்போதும் இருக்கிறாயா? கேட்பவர், தூங்கும்போது இல்லை, மயக்கமடைந்த போதும் போதையில் இருக்கும் போதும் இல்லை.
மகாராஜ், விழித்திருக்கும் போது நீ தொடர்ச்சியாக சுய உணர்வுடன் இருக்கிறாயா? கேட்பவர், இல்லை, சில சமயம் நான் மறதியுடனும் உள்ளுக்குள் ஆழ்ந்தும் இருக்கிறேன். மகாராஜ், சுய விழிப்புணர்வின் இடைவெளிகளில் நீ ஒரு நபராக இருக்கிறாயா? கேட்பவர், ஆமாம், நான் தொடர்ந்து அதே நபர்தான். நான் நேற்றும் கடந்த வருடமும் எவ்வாறு இருந்தேனோ அது எனக்கு ஞாபகம் இருக்கிறது, அதே நபராகத்தான். மகாராஜ், அப்படியானால் ஒரு நபராக இருக்க உனக்கு ஞாபகம் தேவை, அப்படித்தானே? கேட்பவர், ஆமாம். மகாராஜ், ஞாபகம் இல்லை என்றால் நீ என்ன? கேட்பவர், முழுமையில்லாத ஞாபகம் முழுமையில்லாத நபரை உருவாக்குகிறது. ஞாபகம் இல்லை என்றால் நான் நபராக இருக்க முடியாது. மகாராஜ், உறுதியாக நீ ஞாபகம் இல்லாமல் இருக்கலாம், தூக்கத்தில் அவ்வாறுதான் இருக்கின்றாய். கேட்பவர், உயிருடன் இருக்கும் அர்த்தத்தில் நபராக அல்ல. மகாராஜ், ஒரு நபராக நீ அவ்வப்போது மட்டுமே இருப்பதாக ஒப்புக்கொள்வதால் நீ நபராக இருப்பதாக உணரும் தருணங்களுக்கு இடையில் என்னவாக இருக்கிறாய் என்று சொல்ல முடியுமா? கேட்பவர், நான் இருக்கிறேன், ஆனால் நபராக இல்லை. இடைவேளைகளில் என்னை பற்றிய உணர்வு இல்லாததால் நான் இருப்பதாக மட்டுமே சொல்ல முடியும், ஆனால் நபராக அல்ல. மகாராஜ், அதை தனி நபரற்ற இருப்பு என்று சொல்லலாமா? கேட்பவர், உணர்வற்ற இருப்பு என்று சொல்வேன். நான் இருக்கிறேன், ஆனால் இருப்பதாக எனக்கு தெரியாது. மகாராஜ், நான் இருக்கிறேன், ஆனால் நான் இருப்பதாக எனக்கு தெரியாது என்று இப்போதுதான் சொன்னாய். உணர்வற்ற நிலையிலும் உன் இருப்பை பற்றி இவ்வாறு சொல்ல முடியுமா? கேட்பவர், இல்லை, முடியாது. மகாராஜ், எனக்கு தெரியாது, எனக்கு உணர்வு இருக்கவில்லை என்று ஞாபகமில்லாத அர்த்தத்தில் அதை இறந்த காலத்தில் தான் நீ விவரிக்க முடியும். கேட்பவர், நான் உணர்வற்று இருந்ததால் எனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? என்ன ஞாபகம் இருக்கும்? மகாராஜ், நீ உண்மையாகவே உணர்வற்று இருந்தாயா அல்லது ஞாபகம் மட்டும் இல்லாமலா? கேட்பவர், எனக்கு எப்படி தெரியும்? மகாராஜ், யோசி, நேற்றைய ஒவ்வொரு வினாடியும் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? கேட்பவர், இல்லை. மகாராஜ், அப்படியானால் நீ உணர்வற்று இருந்தாயா? கேட்பவர், இல்லை. மகாராஜ், அப்படியானால் நீ உணர்வுடன் இருந்தாய், ஆனாலும் உன்னால் ஞாபகம் வைத்திருக்க முடியவில்லை, அப்படித்தானே? கேட்பவர், ஆம். மகாராஜ், தூக்கத்திலும் உனக்கு உணர்வு இருந்தது, ஞாபகம் மட்டும் இல்லை. கேட்பவர், இல்லை, எனக்கு உணர்வில்லை, நான் தூங்கிக் கொண்டு இருந்தேன், நான் உணர்வுள்ள மனிதனாக நடந்து கொள்ளவில்லை. மகாராஜ், உனக்கு எப்படி தெரியும்? கேட்பவர், நான் தூங்கும்போது என்னை பார்த்தவர்கள் அவ்வாறு சொன்னார்கள். மகாராஜ், அவர்களால் சொல்ல முடிந்தது எல்லாம் நீ கண்களை மூடிக்கொண்டு இயல்பாக மூச்சு விட்டுக்கொண்டு அமைதியாக படுத்திருந்தாய் என்பதுதான். அவர்களால் உனக்கு உணர்வு இருந்ததா இல்லையா என்று சொல்ல முடியாது. உன் ஒரே அத்தாட்சி உன் சொந்த ஞாபகம் மட்டும்தான். மிகவும் உறுதி இல்லாத அத்தாட்சி அது. கேட்பவர், ஆமாம், நான் விழித்திருக்கும் போது நான் ஒரு நபராக இருக்கிறேன் என்று ஒத்துக்கொள்கிறேன். நடுவில் நான் என்னவாக இருக்கிறேன் என்று எனக்கு தெரியாது. மகாராஜ், உனக்கு தெரியாது என்பதாவது உனக்கு தெரியும். விழித்திருக்கும் நேரங்களின் இடைவெளிகளில் நீ உணர்வற்று இருப்பதாக காண்பித்துக் கொள்வதால் இடைவெளிகளை விட்டுவிடு. விழித்திருக்கும் நேரங்களை மட்டும் எடுத்துக்கொள்வோம்.
கேட்பவர், நான் கனவிலும் அதே நபர்தான். மகராஜ், ஒப்புக்கொள்கிறேன். விழித்திருப்பதையும் கனவு காண்பதையும் ஒன்றாக எடுத்துக்கொள்வோம். வித்தியாசம் தொடர்ச்சியில் மட்டும்தான். உன் கனவுகள் ஒரே விதத்தில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு இரவும் அதே சுற்றுப்புறங்களையும் அதே மக்களையும் கொண்டு வந்தால் உனக்கு எது கனவு எது நனவு என்று தெரியாது. எனவே இனிமேல் விழித்திருக்கும் நிலையை பற்றி பேசினால் கனவு நிலையையும் சேர்த்து கொள்ளவும். கேட்பவர், ஒப்புக்கொள்கிறேன். ஒரு உலகத்துடன் உணர்வு தொடர்புடைய ஒரு நபர் நான். மகராஜ், உலகமும் அதனுடன் நீ கொண்டுள்ள உணர்வு தொடர்பும் ஒரு நபராக நீ இருக்க அவசியமா? கேட்பவர், நான் ஒரு குகையில் அடைபட்டிருந்தாலும் ஒரு நபராகவே தான் இருப்பேன். மகராஜ், அது ஒரு உடலையும் குகையையும் குறிக்கிறது, அதோடு அவை இருக்கக்கூடிய ஒரு உலகத்தையும். கேட்பவர், ஆமாம். உலகமும் உலகை பற்றிய விழிப்புணர்வும் நான் ஒரு நபராக இருக்க அவசியம். மகராஜ், இது நபரை உலகத்தின் பகுதியாக ஆக்குகிறது அல்லது மாற்று எதிர்வகையில் அந்த இரண்டும் ஒன்றுதான். கேட்பவர், விழிப்புணர்வு தனித்து நிற்கிறது, நபரும் உலகமும் விழிப்புணர்வில் தோன்றுகின்றன. மகராஜ், நீ தோன்றுவதாக சொல்கிறாய், மறைவதாகவும் சொல்வாயா? கேட்பவர், இல்லை, என்னால் முடியாது. என்னையும் என் உலகத்தின் தோற்றத்தையும் தான் நான் அறிவேன். ஒரு நபராக இந்த உலகம் இல்லை என்று என்னால் சொல்ல முடியாது. ஒரு உலகம் இல்லாமல் நான் அங்கு அதை சொல்ல இருக்க முடியாது. ஒரு உலகம் இருப்பதால் தான் ஒரு உலகம் இருக்கிறது என்று என்னால் அங்கு சொல்ல முடிகிறது. மகராஜ், அது வேறு மாதிரியாகவும் இருக்கலாம். உன்னால் தான் ஒரு உலகம் இருக்கிறது. கேட்பவர், எனக்கு அந்த வாக்கியம் அர்த்தமற்றதாக தோன்றுகிறது. மகராஜ், அதன் பொருளற்ற தன்மை ஆராய்வதால் மறைந்துவிடும். கேட்பவர், நாம் எங்கு தொடங்குவது? மகராஜ், எனக்கு தெரிந்ததெல்லாம் சார்ந்திருக்கும் எதுவும் நிஜமல்ல என்பதுதான். நிஜம் உண்மையாக சுதந்திரமானது. ஒரு நபரின் இருத்தல் உலகம் இருப்பதை சார்ந்தும் உலகத்தால் சூழப்பட்டும் வரையறுக்கப்பட்டும் இருக்கிறது. அதனால் அது நிஜமல்ல. கேட்பவர், உறுதியாக அது கனவல்ல. மகராஜ், கனவும் கூட அடையாளம் காணப்பட்டு மகிழ்வுடன் அனுபவிக்கப்பட்டு அல்லது உணரப்பட்டால் தான் இருக்கும். எதையெல்லாம் நீ நினைத்து உணர்கிறாயோ அதுவெல்லாம் இருக்கும். ஆனால் நீ எடுத்துக்கொள்ளும் விதத்தில் இல்லாமல் இருக்கலாம். நீ நபர் என்று நினைப்பது வேறுபட்ட ஒன்றாக இருக்கலாம். கேட்பவர், என்னை என்னவாக அறிந்துள்ளேனோ அதுதான் நான். மகாராஜ், உன்னை என்னவென்று நினைக்கிறாயோ அது போல இருப்பதாக உன்னால் ஒருபோதும் சொல்ல முடியாது. உன்னை பற்றிய உன் கருத்துகள் தினந்தோறும் கணந்தோறும் மாறுகின்றன. உன்னிடமுள்ள மிகவும் மாறுகின்ற ஒன்று உன் சுய வடிவம். வழிப்போக்கர்கள் கூட அதை மாற்றிவிடலாம். ஒரு துக்கமான நிகழ்வு, வேலையை இழந்து விடுவது, ஒரு அவமரியாதை ஆகிய ஏதேனும் ஒன்றால் நீ நபர் என்று அழைக்க கூடிய உன்னை பற்றிய உன் உருவகம் ஆழமாக மாறிவிடும். நீ என்னவென்று அறிய முதலில் நீ என்னவாக இல்லை என்று ஆராய வேண்டும். நீ என்னவாக இல்லை என்று அறிய உன்னை ஜாக்கிரதையாக கவனித்து நான் என்னும் அடிப்படை நிஜத்துடன் செல்லாத அனைத்தையும் ஒதுக்கிவிட வேண்டும். நான் இந்த இடத்தில், இந்த நேரத்தில், இந்த பெற்றோருக்கு பிறந்தேன். இப்போது நான் இன்ன பெயருடன் இருக்கிறேன்.
இங்கு வாழ்கிறேன், இன்னாரை திருமணம் செய்துள்ளேன், இன்னாருக்கு தகப்பன், இன்னாரிடம் வேலை செய்கிறேன் என்பன போன்ற எதுவும் நான் என்பதுடன் உள்ளார்ந்த ஒன்று அல்ல. நமது வழக்கமான மனப்பாங்கு நான் இன்னார் என்பது. தொடர்ந்தும் விடாமுயற்சியுடனும் நான் என்பதை இது அல்லது அது ஆகியவற்றிலிருந்து பிரி. இது அல்லது அது என்றில்லாமல் வெறுமனே இருக்க இருக்க மட்டும் முயற்சி செய். நமது பழக்க வழக்கங்கள் அதற்கு எதிராக செல்லும். அதை எதிர்ப்பது சில சமயம் நீண்ட காலம் எடுப்பது கடினமானது. ஆனால் தெளிவான புரிந்து கொள்தல் மிகவும் உத்தமம். மன அளவில் உன்னை பற்றி எதிர்மறையாகத்தான் விவரித்து கொள்ள முடியும் என்று தெளிவாக புரிந்து கொண்டால் சீக்கிரமே உன் தேடல் முடிவிற்கு வந்து உன் எல்லையற்ற இருத்தலை அறிவாய். ஓம். தொடரும்.